வணக்கம் மக்களே. நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் இல்லை ரயில்வே ஸ்டேஷனில் இல்லை டீ கடையில் இல்லை எதனா ஒரு சின்ன பொட்டி கடையில் இருந்து ஃப்ரீயாக வைஃபை யூஸ் பண்ண முடியுமா? ஆமாம், அதுதான் PM WANI public WiFi scheme. இது எப்படி வேலை செய்யுது, இதை எப்படி கனெக்ட் பண்ணுறது, இல்லை இதை எப்படி அப்ளை பண்ணுறது, இதனால் நமக்கு என்னென்னலாம் பயன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. Welcome to Makkal Sevai Maiyam YouTube channel. P M WANI free WiFi, அது நிஜமாவே ஃப்ரீ வைஃபையா இல்லை நிஜமாவே கிடைக்குதா இல்லையா, PM WANI எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, P first of all PM வாணினா என்ன? Prime Minister WiFi Access Network Interface. இதை தான் நம்ம வந்து PM வாணின்னு சொல்கிறோம். இவங்களோட இந்த ஸ்கீமோட மெயின் மோட்டோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் இன்டர்நெட் கிடைக்கணும், எல்லா இடத்துலையும் இன்டர்நெட் கிடைக்கணும். இதுதான் இவங்களோட மெயின் மோட்டோ. இந்த PM WANI ஃபஸ்ட்டு எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து நாலு பார்ட் இருக்குது. P D O public data office, P D O A public data office aggregator, அதுக்கப்புறம் ஆப் ப்ரொவைடர், அதுக்கப்புறம் சென்ட்ரல் ரெஜிஸ்ட்ரி. இந்த நாலு கேட்டகரி கீழே நீங்கள் அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பெரும்பாலும் எல்லாரும் வந்து பிடிஓ அதுதான் செலக்ட் பண்ணுறாங்க. பிடிஓ அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிடிஓட வேலை நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கி எல்லாருக்கும் ஒய்ஃபையை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுதான் பிடிஓவோட வேலை. P D O A public data office aggregator, அவங்களோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு கீழே இருக்க இல்லை அந்த டிவிஷனுக்கு கீழே இருக்க பிடிஓ எல்லாரையும் மேனேஜ் பண்ணுறது தான் பிடிஓஏவோட வேலை. ஆப் ப்ரொவைடர், ஆப் ப்ரொவைடரோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்தந்த பகுதியில் இருக்க எல்லாருக்கும் ஆப் மூலயமா இன்டர்நெட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது தான் இவங்களோட வேலை. சென்ட்ரல் ரிஜிஸ்ட்ரி, சென்ட்ரல் ரிஜிஸ்ட்ரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பகுதியில் இருக்க எல்லாரோட பிடிஓ டீட்டெயில்ஸை வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ரெக்கார்டையும் இவங்க ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுதான் சென்ட்ரல் ரிஜிஸ்ட்ரியோட வேலை. இப்போது சென்ட்ரல் ரிஜிஸ்ட்ரியோட வெப்சைட்டை நம்ம பார்க்கலாம் வாங்க. இதுதான் PM WANI சென்ட்ரல் ரிஜிஸ்ட்ரியோட வெப்சைட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா P M WANI dot government dot in, இதுதான் சென்ட்ரல் பிஎம் வாணியோட சென்ட்ரல் ரிஜிஸ்டரோட ரிஜிஸ்ட்ரியோட வெப்சைட். இங்கே பார்த்தீங்கன்னா பிடிஓ போர்ட்டல் இருக்குது, பிடிஓஏ போர்ட்டல் இருக்குது, ஆப் ப்ரொவைடர் போர்ட்டல் இருக்குது, எல்லாத்துக்குமே இங்கே போர்ட்டல் இருக்குது. பிடிஓ போர்ட்டல் அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் லோட் ஆகும். இப்போ வந்து நீங்கள் பிடிஓக்கு எலிஜிபிளா இல்லையா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். நீங்கள் என்கொயரி ஃபார்ம் இங்கே ஃபில் பண்ணி உங்களோட நேம், உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட பின்கோடு, உங்கள் உங்களுக்கு பிராட்பேண்ட் அவைலபிளா இல்லையா, உங்களோட மெயில் ஐடி, உங்களோட அட்ரஸ், எந்த லொக்கேஷனில் டிப்ளாய் பண்ணணும், பிடிஓ கேட்டகரி மாலா இல்லை ரெஸ்டாரண்ட்டா இல்லை ஸ்கூலா இல்லை ஹாஸ்பிட்டலா இல்லை வேறு எங்கேயாவது நீங்கள் டிப்ளாய் பண்ண போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்பெக்டட் டெய்லி ஃபுட்ஃபால், இது எத்தனை பேர் அந்த ஏரியாவில் வருவாங்க டெய்லி, அப்போ மால்னா எவ்வளோ பேர் வருவாங்க. அதுக்கப்புறம் உங்களோட ரிமார்க் இங்கே கொடுத்து இங்கே அப்செட் அக்செப்ட் கொடுத்து இங்கே கேப்சா என்டர் பண்ணி இங்கே சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களோட என்கொயரி அவங்களுக்கு போயிடும். அவங்க வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிஓ கொடுக்கலாமா வேணாவா, இல்லை உங்கள் ஏரியாவுக்கு பிடிஓ யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இல்லையான்னு சொல்லி அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லுவாங்க. அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிடிஓஏ போர்ட்டல், இதுதான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் பிடிஓஏ போர்ட்டலோட பேஜ். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி பிடிஓயாக இருந்தீங்கன்னா உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணி உள்ளே போயிடலாம். அப்படி இல்லை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பிடிஓயாக வரீங்க, சைன்அப் பண்ணணும்னா நீங்கள் சைன்அப் பண்ணி பிடிஓஏ எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆப் ப்ரொவைடர். ஆப் ப்ரொவைடர் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். ஆப் ப்ரொவைடர் சேம் தான். உங்களுக்கு ஆல்ரெடி யூசர் நேம் பாஸ்வேர்டு இருந்ததுன்னா நீங்கள் ஆப் ப்ரொவைடர் லாகின் பண்ணி உள்ளே போகலாம். அப்படி இல்லை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நியூ ஆப் ப்ரொவைடர் நீங்கள் சைன்அப் பண்ணி நியூ ஆப் ப்ரொவைடர் போய் பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இப்போது தனிநபர், உங்களுக்கு வந்து தனிநபர் நீங்கள் வந்து இன்டர்நெட்டை எல்லாருக்கும் ஷேர் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிடிஓஏ தான் பெஸ்ட்டு பெஸ்ட்டு. உங்களுக்கு வந்து ஆப் ப்ரொவைடரோ இல்லை பிடிஓஏவோ தேவைப்படாது, பிடிஓஏ தான் உங்களுக்கு பெஸ்ட்டு. அதை நீ நீங்கள் வந்து பிடிஓவை செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி பிடிஓவை ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் நீங்கள் அதை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் ஃபேமிலிக்காக யூஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி அதை வந்து பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் பிடிஓவை நீங்கள் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போதே அது ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷனோட ஒரு சில லிமிட்டேஷனோட தான் வருது. அந்த ஏரியாவில் எத்தனை பேர் இருக்காங்க, நீங்கள் எதுக்காக நீங்கள் வந்து இந்த பிடிஓ வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய கொஷின்ஸ் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிட்டு தான் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட ஃபேமிலிக்கு உங்களோட பர்சனல் யூஸுக்கு பிடிஓ வாங்கி அதை நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. சரி, நான் இந்த இந்த பிடிஓவை அப்ளை பண்ணி வாங்கிட்டேன், நான் இதை வந்து ஃப்ரீயாக கொடுக்கலாமா இல்லை பே பண்ணி எல்லாருக்கும் இந்த ஒய்ஃபையை கொடுக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உங்களோட விஷயம் தான். நீங்கள் பிடிஓவை வாங்கிட்டு நீங்கள் அதை ஃப்ரீயாகவும் கொடுக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வரவங்களுக்கு அதை பே பண்ணி அவங்க மூலிமா அந்த காசையும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு கேஃப் ரன் பண்ணுறீங்க, அங்கே வர கஸ்டமர்களுக்கு நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே ஒய்ஃபை கொடுக்கலாம். நீங்கள் ஃப்ரீயாக ஒய்ஃபை கொடுத்தீங்கன்னா கஸ்டமர் ரொம்ப அட்ராக்ட் ஆகுவாங்க, திரும்ப அந்த கேஃபுக்கு வருவாங்க. அப்படி இல்லை நீங்கள் ஏதாவது லைப்ரரி மாதிரி நடத்துகிறீங்கன்னா லைப்ரரிக்கு வரவங்கள நீங்கள் ஏதாவது ஒய்ஃபையை ஷேர் பண்ணி பே பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் அதை ஒய்ஃபையை ஷேர் பண்ணி பேவும் பண்ணிக்கலாம். அவங்க உங்களுக்கு பே பண்ணுவாங்க அந்த ஒய்ஃபைக்காக. இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் இங்கே PM WANI WiFi P D O registration இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும் Wani WiFi dot in P D O registration சொல்லி இங்கே ஒரு பேஜ் இருக்கும். இந்த பேஜுக்கு வந்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா apply online for P D O registration under P M WANI scheme அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிகம் பிடிஓ ஆக ஆக போகிறீங்க, எஸ்ஆர் நோனா எஸ் கொடுத்துருங்க. உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட நேமு, பிஸ்னஸ் கேட்டகரி. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பிஸ்னஸ் கேட்டகரி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா milk dairy, e Mitra, medical, coffee shop, இல்லை சாரீ ஷாப்பு, ஃப்ரூட்ஸ் ஷா ஃப்ரூட் ஸ்டோர், இல்லை ஐஸ்கிரீம் பார்லர், எங்கே வேணாலும் நீங்கள் எங்கே பிடிஓ பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கான செலக்ட் கொடுத்துருங்க. அப்புறம் பிடிஓட இன்ஸ்டாலேஷன் அட்ரஸ், அதனுடைய அட்ரஸும் கொடுத்துருங்க. அப்புறம் லேண்ட்மார்க் ஏதாவது இருந்தால் அதனோட லேண்ட்மார்க், எந்த சிட்டி, பின்கோடு, ஸ்டேட்டு எல்லாத்தையும் கொடுத்துருங்க. உங்களோட இமெயில் ஐடியும் இங்கே கொடுத்துருங்க.
அதுக்கப்புறம் இங்கே வந்து நீங்கள் வந்து இந்த அக்ரி இங்கே செக் பாக்ஸ் அக்ரி பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து கவர்மெண்ட்டுக்கு அப்ளை ஆகிடும். ஒன்ஸ் அவங்க எல்லாத்தையும் ரிவ்யூ பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இந்த பிடிஓ கனெக்ஷனை கொடுப்பாங்க. பிடிஓ கனெக்ஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிடிஓ கனெக்ஷன் கொடுக்கறது, அதுக்கான கொண்டு வர எக்யூப்மெண்ட்டு எல்லாமே ஃப்ரீ தான். இதை வந்து அவங்களுக்கு உங்களுக்கு வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இதனால தான் எல்லாம் இந்த PM WANI வந்து ஃப்ரீ ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது நிஜமாவே ஃப்ரீலாம் கிடையாது. ஜஸ்ட் இன்ஸ்டாலேஷன் அண்டு அதுக்கு கொண்டு வர எக்யூப்மெண்ட் இது மட்டும்தான் ஃப்ரீ. இதுக்கு ஒரு சில ரீசார்ஜ் பிளான்லாம் அவங்க வச்சுருக்காங்க. அது என்ன ரீசார்ஜ் பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பிளான் என்னென்னலாம் இருக்குது, நீங்கள் அதை ரீசார்ஜ் பண்ணி தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த பிளான் என்னென்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வந்து வாணி ஒய்ஃபை டாட் இன் இந்த பேஜுக்கு வந்துருங்க. இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா இங்கே ரீசார்ஜ்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பிளான் இருக்குது, எவ்வளோ ரீசார்ஜ்னு சொல்லி காட்டும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒன் டே வேலிடிட்டி ஆறு ரூபாய்க்கு நீங்கள் ஒரு நாளைக்கு வேலிடிட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஜிபி தராங்க. அப்போ டூ டேஸ்க்கு நைன் ருபீஸ் ஒம்பது ரூபாய்க்கு ரெண்டு ஜிபி தராங்க. அப்புறம் த்ரீ டேஸ்க்கு பதினெட்டு ரூபா தான் டேட்டா பார்த்தீங்கன்னா அஞ்சு ஜிபி டேட்டா தராங்க. அப்புறம் செவன் டேஸ்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் டுவெண்ட்டி ஜிபி டேட்டா தராங்க. அப்புறம் ஃபோர்டீன் டேஸ்க்கு பதினாலு நாளைக்கு நாற்பத்தொம்பது ரூபா தான் டேட்டா வந்து நாற்பது ஜிபி தராங்க. இப்போ முப்பது நாளைக்கு தொண்ணூத்தொம்பது ரூபா தான், மொத்தம் பார்த்தீங்கன்னா நூறு ஜிபி அவங்க தராங்க. இதுதான் வந்து பிஎம் வாணியோட பிளானு. நீங்கள் உங்களுக்கு எந்த பிளான் வேணும்னு சொல்லி இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் அதை செலக்ட் பண்ணி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஒய்ஃபை உங்களுக்கு ஒர்க் ஆகிடும். அதை வச்சு நீங்கள் அங்கே வரவங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு மட்டும் கொடுத்துட்டா போதும், அவங்க அதை கனெக்ட் பண்ணி அதை யூஸ் பண்ணிக்காங்க. அதுக்கான பேமெண்ட்டை நீங்கள் அவங்ககிட்டேருந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் PM WANI ஒர்க் ஆகுது. ஸோ இந்த இந்த பிஎம் வாணினால் என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஷாப், ஏதாவது ஸ்மால் ஷாப், ஏதாவது சின்ன பொட்டி கடை இல்லை டீ கடை மாதிரி அவங்க ஏதாவது வச்சுருந்தாங்கன்னா இந்த ஒய்ஃபை ஷேர் பண்ணுறது மூலயமா அவங்களுக்கு டெய்லி ஒரு டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து ஃபார்ட்டி ருபீஸ் வரைக்கும் தனியாக இன்கம் வரா மாதிரி இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இல்லை, நீங்கள் வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறீங்க அப்படின்னா கஸ்டமர் அட்ராக்ஷன் அதிகமாகும். இப்போ உங்கள் கேஃபேக்கு கஸ்டமர் வராங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் ஒய்ஃபை ஃப்ரீயாகவே கொடுத்தீங்கன்னா உங்களோட கஸ்டமர் அட்ராக்ஷன் அதிகமாகும். டெய்லி உங்களோட கஸ்டமரோட வருகை வந்து அதிகரிக்கும். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. நீங்கள் எதுவுமே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது எந்த ஃபீஸுமே இதுக்கு கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகபிளாக இருந்தது, நீங்கள் வந்து அதுக்கான அவைலபிளாக இருந்தீங்கன்னா அதுக்கான இன்ஸ்டாலேஷன், அவங்க அதுக்கான எக்யூப்மெண்ட் எல்லாமே அவங்க வந்து ஃப்ரீயாகவே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. ஜஸ்ட்டு நம்ம ரீசார்ஜ் பிளான் என்ன டிஸ்கஸ் பண்ணோமோ அந்த ரீசார்ஜ் பிளான்லேருந்து உங்களுக்கு எந்த ரீசார்ஜ் வேணுமோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணி அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்தியாவில் இது வரைக்கும் ஆயிரக்கணக்கான PM WANI hotspot already ஓடிக்கொண்டிருக்குது. உங்கள் பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு PM WANI நெட்டை கனெக்ட் பண்ணி அது எப்படி ஒர்க் ஆகுது என்னன்னு சொல்லி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த PM WANI சென்ட்ரல் ரிஜிஸ்ட்ரியில் எவ்வளோ பேர் ஆல்ரெடி எந்த கனெக்ஷன் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பிடிஓ அக்ரிகேட்டர் இது வரைக்கும் ஆக்டிவாக இரநூத்தி ஆறு பிடிஓ அக்ரிகேட்டர் ஆல்ரெடி இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆப் ப்ரொவைடர் எவ்வளோ ஆக்டிவ் ஆப் ப்ரொவைடர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதிமூணு ஆப் ப்ரொவைடர் ஆல்ரெடி இருக்காங்க.
WiFi hotspot எவ்வளோ WiFi hotspot ஆல்ரெடி இவங்க டிப்ளாய் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்து தொண்ணூத்தொம்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது WiFi hotspot இவங்க ஆல்ரெடி டிப்ளாய் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் வந்து ஆல்ரெடி லைவ்ல இருக்குது. ஆல்ரெடி இந்த PM WANI மூலியமாக இவங்க WiFi இத்தனை பேர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மேலும் பயனுள்ள Makkal Sevai Maiyam ரிலேட்டட் தகவலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இல்லை PM WANI பற்றி இன்னும் மோர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் போடுங்க. நம்ம இன்னும் நிறைய வீடியோ அதை பற்றி போட்டுக்கிட்டு இருப்போம். நன்றி மக்களே, thank you.